அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. நாம் இதற்கு முன்னால் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை வரலாறை பற்றி பார்த்தோம். அதன் தொடர்ச்சியை இப்போது நாம் காணலாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்கா நகரில் தஜ்னான் என்ற பகுதியில் ஆடு மேய்க்கக்கூடியவர்களாகவும் ஒட்டகம் மேய்க்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவங்களுடைய தந்தை கத்தாப் மற்றும் அவருடைய தாய் கந்தம்மா ஆகியோர்களுக்கு மகனாக பிறந்தது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் வந்து மக்கா நகரில் வந்து பத்து மைல் தொலைவில் தஜ்னான் என்ற பகுதியில் ஆடு மற்றும் ஒட்டகங்களை மேய்க்கக்கூடியவங்களாக இருந்து வந்தாங்களாம். அப்போது அவங்களுக்கு வெயிலின் தாக்கம் ஏற்பட்டு களைப்புனால என்ன பண்ணுவாங்களாம், ஒரு இடத்துல போய் அப்படியே அமர்ந்துருவாங்களாம். உடனே அவருடைய தந்தை என்ன பண்ணுவாங்கன்னா சாட்டையால் அடிப்பாங்களாம். காரணம் என்னென்னா, அன்றைய காலகட்டத்தில் வந்து ஆடு மற்றும் ஒட்டகம் தான் அவங்களுடைய வருமானத்தை அதிகமாக பெருக்கக்கூடியதாக இருந்துச்சு. அதனால் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்க இல்லாமல் தா தந்தை வந்து உடனுக்குடன் அவங்கள அடிக்கக்கூடியவர்களாக இருந்தாங்களாம். இதை அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ரொம்ப அழுது வருத்தப்பட்டு அவங்களுடைய தோழர்கள்ட்ட சொல்லக்கூடியவங்களாக இருந்து வந்தாங்களாம். அன்றைய காலகட்டத்தில் வந்து சிலை வணக்கம் தான் அதிகமாக இருந்துச்சாம். அதே போல் அவர்களுக்கு எழுதவும் படிக்கவும் தெரியாதாம். கூடி போனால் பதினேழு நபர்கள் மட்டும்தான் அங்கே அதிகமாக படிக்க தெரிந்தவர்களாக இருந்தாங்களாம். அதில் ஒரு ஆள் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் வந்து இஸ்லாத்தின் மேலே பகை உணர்வோடும் வெறுப்புணர்வோடு தான் இருந்து வந்தாங்களாம். அப்படி ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணிட்டாங்களாம், முகமது நபியை நாம் கொன்றே ஆக வேண்டும் சொல்லிக்கிட்டு வாளை எடுத்துக்கிட்டு புறப்பட்டாங்களாம். அப்படி அவங்க போகும்போது வழியில் நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அவங்கள வழி மறைச்சி சொன்னாங்களாம், நீ முகமது கொல்லது இருக்கட்டும், ஆனால் உன்னுடைய சகோதரனும் மைத்துனனும் வந்து இஸ்லாத்தை ஏற்று கொண்டாங்களே, அவங்கள போய் நீ முதல்ல போய் என்ன செய்ய போகிற, அவங்கள போய் நீ முதல் கவனி, அப்புறம் இதை பார்த்துக்கலாம்னு சொல்லி அவங்கள வழி மறைச்சி சொன்னாங்களாம். இது வரைக்கும் நாம் வந்து போன காணொளியில் இந்த வரலாறை பார்த்தோம். பிறகு இதன் தொடர்ச்சியை காணலாம். நுஐம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதை பொறுத்து கொள்ளாத உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணிட்டாங்களா, ஆத்திரத்தோடு அவங்களுடைய தங்கையை வீட்டை நோக்கி போனாங்களாம். அவங்க வீட்டுக்கு அருகில் சென்றவுடனே வீட்டுக்குள்ளே வந்து குர்ஆன் வசனங்களை முணுமுணுத்து கொண்டு இருந்த சவுண்டு அவங்களுக்கு கேட்டுச்சாம். உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய மைத்துனர் மைத்துனருடைய சட்டையை வந்து பிடிச்சி சொல்லுவாங்களாம், நம்முடைய முன்னோர்கள் மற்றும் மூதாதையர்களின் மார மார்க்கத்தை வெறுத்து விட்டீரே என்று மிரட்டல் விடுத்து கூறினாங்களாம். அப்போது அந்த சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பண்ணாங்களாம், நாங்கள் சத்தியத்திற்காக அசத்தியத்தை தூர எறிந்தோம் என்று அழகிய முறையில் கம்பீர குரலில் பதிலளிக்கிறாங்களாம் உமரின் மைத்துனர் சயீத் ரலியல்லாஹு அவர்கள். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்களில் வந்து எரிமலை கொழும்பு வெடித்து சிதறுதான். அந்த அளவுக்கு கோபம் என் தலைக்கு அரிச்சான்.
இதை உன்னிப்பாக கவனித்தா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தங்கை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்கு அசம்பாவிதம் எதுவும் நடந்துவிடுமோ என்று கவனித்துட்டு உடனே என்ன பண்ணுனாங்கன்னா, அவர்கள் உமருக்கும் தன் கணவருக்கும் இடையிலே திரையாக வந்து நின்று விடுங்க விடுகிறார்களாம். பின்னர் என் கணவரை விட்டுவிடு, எனது கணவர் மீது கை வைப்பது சரியில்லை என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எச்சரிக்கிறாங்க. மேலும் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து முஸ்லீம் ஆகிவிட்டோம், இதற்காக நீ என்னையும் என் கணவரையும் கொலை செய்ய வந்திருப்பேன் என்றால் தாராளமாக தயவு செய்து எங்களை கொன்றுவிடு. ஏனெனில் சத்தியத்தை ஏற்றவர்கள் எவருடைய மிரட்டல் மிரட்டலுக்கும் அஞ்சுவதில்லை, என் அடிபணிவதும் இல்லை என்று பதிலளிக்கிறார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இதுவரைக்கும் கோபத்தால் எரிமலையாக வெடித்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கையின் மென்மையான குரலுக்கு அடிபணிந்து சற்று மனம் தடுமாறுது அவங்களுக்கு. உடனே அவங்க அவர்களை சுதாரித்து கொண்டு பிறகு அங்கு தன்னுடைய தங்கை வந்து அழுது கொண்டிருக்கிறதை பார்த்து மன இளகி அவங்கள்ட்ட பேச ஆரம்பிக்கிறாங்களாம். முகமது என்று அந்த மனிதர் கொடுத்த குர்ஆன் வசனம் ஓலையை என்னிடம் வந்து காண்பின்னு சொல்கிறாங்களாம். அப்போது அவர்களுடைய தங்கையும் மைத்துனரும் கொடுத்த அந்த குர்ஆன் வசனங்கள், அதாவது சூரத்துல் தாஹா என்ற வசனத்தை அவங்க ஓதி பார்க்குறாங்களாம். அப்போது அவர்கள் அவர்களுடைய கண் நெஞ்சம் என்ன ஆகுதுன்னா கரைகிறதாம், உள்ளே வந்து அப்படியே பிரகாசிக்கிறான். உடனே சற்று யோசிக்காமல் மின்னலாட்டு என்ன பண்ணுறாங்களாம், சஃபா குஞ்சினை நோக்கி, அதாவது தாருல் அர்க்கம் நோக்கி அந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க செல்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த காணொளியில் காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.